Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் Ooty உழவர் சந்தையில் விற்பனையான காய்கறி விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். கத்தரிக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய், வெண்டைக்காய் முப்பத்தி ஐந்து ரூபாய், நாட்டு தக்காளி இருபத்தி எட்டு ரூபாய், ஆப்பிள் தக்காளி முப்பத்தி ஐந்து ரூபாய், அவரைக்காய் ஐம்பது ரூபாய், புடலங்காய் முப்பத்தி ஐந்து ரூபாய், பீர்க்கங்காய் ஐம்பத்தி ஐந்து ரூபாய், சுரைக்காய் இருபத்தி இரண்டு ரூபாய், பாகற்காய் நாற்பது ரூபாய், கொத்தவரை நாற்பது ரூபாய், பூசணிக்காய் இருபது ரூபாய், அரசாணிக்காய் பதினாறு ரூபாய், பச்சை மிளகாய் முப்பத்தி ஐந்து ரூபாய், சின்ன வெங்காயம் அறுபத்தி நான்கு ரூபாய், பெரிய வெங்காயம் நாற்பத்தி நான்கு ரூபாய், தட்டைப்பயிறு நாற்பது ரூபாய், முருங்கைக்காய் நூற்றி முப்பது ரூபாய், தேங்காய் எழுபது ரூபாய், மாங்காய் நூற்றி இருபது ரூபாய், வாழைக்காய் நாற்பது ரூபாய், சேனைக்கிழங்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாய், கருணைக்கிழங்கு ஐம்பது ரூபாய், சேப்பங்கிழங்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாய், மரவள்ளி கிழங்கு முப்பத்தி ஐந்து ரூபாய், சர்க்கரை வள்ளி கிழங்கு நாற்பத்தி ஐந்து ரூபாய், உருளைக்கிழங்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாய், மோக்காய் இருபது ரூபாய், முள்ளங்கி முப்பத்தி ஐந்து ரூபாய், கோட் நாற்பது ரூபாய், சாரி கேரட் நாற்பது ரூபாய், பீட்ரூட் முப்பத்தி ஐந்து ரூபாய், புஷ்பீன்ஸ் முப்பத்தி ஐந்து ரூபாய், முட்டைக்கோஸ் முப்பது ரூபாய், குடைமிளகாய் எழுபது ரூபாய், பஜ்ஜி மிளகாய் நாற்பத்தி ஐந்து ரூபாய், பிரக்கோலி எண்பது ரூபாய், காளான் நாற்பது ரூபாய், கருவேப்பிலை எண்பது ரூபாய், கொத்தமல்லி எழுபது ரூபாய், புதினா ஐம்பது ரூபாய், அகத்திக்கீரை அறுபது ரூபாய், தண்டுக்கீரை அறுபது ரூபாய், சுக்கிட்டி வெந்தயம் அறுபது ரூபாய், அரைக்கீரை அறுபது ரூபாய், சிறுகீரை அறுபது ரூபாய், பாலக்கு கீரை அறுபது ரூபாய், பருப்பு கீரை அறுபது ரூபாய், முருங்கைக்கீரை அறுபது ரூபாய், வல்லாரைக்கீரை அறுபது ரூபாய், கோவக்காய் முப்பது ரூபாய், வாழைத்தண்டு பத்து ரூபாய், வாழைப்பூ பத்து ரூபாய், நெல்லிக்காய் எழுபது ரூபாய், வெள்ளரி நாற்பது ரூபாய். இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி Ooty உழவர் சந்தையில் விற்பனையாகிற காய்கறி விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.